முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் நன்றி கலந்த நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த வார திருப்புகழ் பிறவியான சடம் இறங்கி என தொடங்கும் சிறுவாபுரி கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார் ஞான மலர்களால் தேவரீரது திருவடியை வழிபட்டு மோன நிலையை அடைந்து நன்மை பெற அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். இத்திருப்புகழை நமது அன்பர் அடியார் உயர்திரு சுந்தரேசன் ஐயா அவர்கள் பாராயணம் செய்ய உள்ளார். நாமும் அவருடன் சேர்ந்து பாராயணம் செய்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி, வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹர. வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம்.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரஹரோ
சிறுவாபுரி அழகனுக்கு அரஹரோஹரா.
அரஹரோஹரா.
ஆ ஆ ஆ பிறவியான ஜடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து, பிறவியான ஜடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து, பிணிகளான துயருழன்று தடுமாறி, பிணிகளான துயர் உழன்று தடுமாறி, பெருகு தீய வினையினொன்று கதிகள் தோறும் மலை பொருந்தி, பெருகு தீய வினையினொன்று கதிகள் தோறும் அலை பொருந்தி, பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே நரை விழாத மலர் முகந்த அரிய மோன வழி திறந்த நரை விழாத மலர் முகந்த அரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. நரசுராதிபரும் வணங்கும் இனிய சேவை தன்னை விரும்பி நரசுராதிபரும் வணங்கும் இனிய சேவை தன்னை விரும்பி நலனதாக அடியன் என்று பெறுவேனோ. நலனதாக அடியன் என்று பெறுவேனோ. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத பிலனுழன்று பொருணிசாசரனை நினைந்து வினை நாடி பொறுவிலாமல் அருள் புரிந்து மயிலிலேறி நொடியில் வந்து பொறுவிலாமல் அருள் புரிந்து மயிலினேறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. சிறுவராகி இருவர் அந்த கரிப்பதாதி கொடு பொறும் சொல் சிலையிராமன் உடன் எதிர்ந்து சமராடி ஜெயமதான நகரமல்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. நளின பாதம் எனது சிந்தை அகலாத நரசுராதி வரும் வணங்கும் இனிய சேவை தன்னை விரும்பி நலனதாக அடியன் என்று பெறுவேனோ. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. நலனதாக அடியன் என்று பெறுவேனோ.
சிறுவாபுரி அழகனுக்கு அரஹரோஹர.
முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். ஐம்பொறிகளும் நல் நெறியில் வழுவாமல் ஒழுகி வந்த நக்கீர தேவர் என்னும் முனிவர் தமது அன்றாட வழிபாடுகளை குகையில் அடைப்பட்டு இருந்தபோதும் தவறாமல் நடத்தி மன வருத்தமுற்று அடைபட்டவர்களை எல்லாம் கொல்ல இருந்த அரக்கனை நினைந்து உய்யும் வழியை நாடி இருந்தபோது ஒப்பற்ற அருளை புரிந்து மயிலின் மீது ஏறி ஒரு நொடி பொழுதில் வந்து மனம் மிக மகிழ்ந்து நக்கீர தேவர் பாடி அருளிய திருமுருகாற்றுப்படை என்னும் தமிழ் மாலையை புனைந்த முருகப்பெருமானே, ராமபிரானின் மைந்தர்களாகிய லவ குசர் என்னும் அந்த இருவரும் யானைப்படை காலாட்படை இவற்றை கொண்டு வீர வசனங்களுடன் வில்லேந்திய ராமபிரானுடன் எதிர்த்து போர் புரிந்து குபேரப்பட்டினம் என் போல வளமிக்க வெற்றி பெற்ற நகரமாகிய சிறுவை என்னும் சிறுவாபுரியில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளி இருந்து வரங்களை நிரம்பத் தரும் பெருமையில் மிக்க தெய்வமே, இந்த பிறப்புக்கு என்று விதிக்கப்பட்ட உடலிலே அடியேன் புகுந்து நல்வழி அல்லாத வழிகளிலே செறிந்து இருந்து நோய் முதலிய துயரங்களில் உழன்று மனமானது தடுமாறி பெருகும் தீய வினைகளினால் நொந்து அதனால் விளையும் பிறவிகள் தோறும் பொருந்தி அலைந்து உண்மைத்தன்மை ஏதும் விளங்காத இந்த பிறவியையே நம்பி அழியாமல் தேன் நீங்காத மலர்கள் நிரம்பியதும் அருமையான மோன நெறியை காட்டுகின்ற தேவரீரது பாத கமலங்கள் எனது மனதை விட்டு நீங்காமல் இருக்கும்படி மனிதர்கள் தேவர்கள் தலைவர்களும் வணங்குகின்ற இனிமையான உமது திருக்காட்சியை கண்டு வணங்குவதை விரும்பி நன்மை விளையும்படியான நிலைமை நிலையை அடியேன் பெறுவது என்று கூடுமோ என்று அந்த பிறவியை இங்கே வேண்டுகிறார். முருகப்பெருமானின் நாமத்தை மொழிந்து அவர் திருப்புகழை பாடி அவருடைய திருவடி பேரருளை பெறுவதே நமது முக்கிய முக்கியமான ஒரு தொண்டாகும். முருகா ஞான மலர்களால் தேவரீரது திருவடியை வழிபட்டு மோன நிலையை அடைந்து நன்மை பெற அருள் புரிய வேணுமையா என்று சிறுவை என்பது சிறுவாபுரி எனும் திருத்தலத்தை குறிக்கும். இத்திருத்தலத்திலே வீற்றிருக்கும் முருகப் பெருமானை வேண்டி வணங்கி பாடுகின்றார். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். சிறுவாபுரி வாழ் பிரம்மானந்த வடிவேலனுக்கு அரஹரோஹரம்.